Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொல்லுங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை அனைவருமே முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறதுனால கண்டிப்பாக அதை செக் பண்ணிக்கோங்க. mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேலும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது நண்பர்கள் என அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும் ஒன்று. இரண்டாவதாக நீங்கள் மனசாரக்கூடிய யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு சித்தர்கள் வாக்கின்படி அது அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் முதல் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சுப முகூர்த்த தினங்க. மேலும் ஏகாதசி திருநாள். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபட உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்தில் செவ்வாயும் 10ஆம் இடத்தில் ராகுவும் இணைந்து காணப்படுகிறார்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு நல்ல நல்ல அருமையான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களது வாசல் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உங்களுக்கு ஏற்படும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைச்ச காரியங்களை நினைச்சபடி முடிக்கணும் அப்படின்னா அதுல கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலைகள் ஏற்படலாங்கிறதுனால நீங்கள் டென்ஷன் ஆக தேவையில்லை. உங்களது காரியங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்களால் முடிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை மட்டும் மனசுல இருக்கணும் நண்பர்களே. இந்த தினம் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. வெளிநாடு சம்பந்தமாக நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீங்க. நீங்கள் இன்றைய தினம் நல்ல செய்திகள் வெளிநாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. தொழில் தொடர்பாக இருக்கலாம், கல்வி சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது ஏனைய இதர முயற்சிகளுக்கு வெளிநாடு சம்பந்தமான அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியாக இன்றைய தினம் இருப்பீங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
இன்றைய தினம் பெண்டிங்காக இருக்கக்கூடிய உங்களது வீட்டு வேலைகளை முடிப்பதற்கு உகந்த தினமாக அமைப்புறதுங்க. இத்தனை நாள் தனிமையில வாட்டி வதைச்சிட்டு இருந்த அன்பர்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களது காதலரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே காதலரை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த அந்த லோன்லினஸ் ஃபீலிங் எல்லாம் போகக்கூடிய யோகம் இருக்கு. எனவே காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் நிறைந்த நாளாகவே காணப்படுது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு விஷயங்கள் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ள உதவிகரமாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் துணிச்சலாக சில முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அந்த மாதிரி முடிவு எடுக்கிறது மூலமாக உங்களுக்கு நல்ல நிலைமைகள் காத்திருக்கு. தொழிலில் இன்னைக்கு முதலீடுகள் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகுது நண்பர்களே. இன்றைய தினம் தேவையான ஆதரவுகளும் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுகளும் அலுவலக பணியில் பணிபுரியவர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதால் அதன் மூலமாக மன மகிழ்ச்சி கொள்ள முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் துணிச்சலாக தைரியமாக முடிவெடுங்கள், தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை இனிமையாக அமையும். இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கலகலப்பான நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள சர்ப்ரைஸான ஏதாவது பிளான் பண்ணி உங்கள் வாழ்க்கை துணையை அசத்தக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய பிளானை சிறப்பாக உங்களுடைய அடுத்த நாள் பிளானை வந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ப்ளூ கலர் இன்னைக்கு ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஷ் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 1 இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது காரியங்களை நீங்கள் நினைச்சபடி முடிக்க முடியுங்க. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நீங்கள் டென்ஷன் ஆக தேவையில்லை. அது மாணவர்களாக கூட இருக்கலாம். மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான ஏதாவது முயற்சிகள் இன்னைக்கு மேற்கொண்டீங்க அப்படின்னா அதில் சற்று இழுபறியான சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதுவாக இருந்தாலும் பொறுமையோடு இன்றைய தினம் நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக துணிச்சலாக முடிவெடுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய விருப்பங்கள் என்னவோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு புதுசாக நிறைய முதலீடுகள் இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும் நண்பர்களே. எனவே குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்து காணப்படுகிறது நண்பர்களே. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது சிக்கல்கள் பெரும்பாலானவை தீர்ந்து விடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சிக்கல் தீர்வதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு, ஒரு திருப்தி, இதுவரை இல்லாத ஒரு நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அலுவலக பணிகளில் உங்களுக்கு தேவையான முழுமையான ஆதரவை உங்களது உயர் அதிகாரிகளிடமிருந்து இன்னைக்கு பெறுவீங்க. எனவே சாதகமான நல்ல சூழ்நிலை காரணமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. கூடவே உங்களது சிக்கல்கள் எல்லாம் தீர்றதுனால கண்டிப்பா இன்னைக்கு மன நிறைவு உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க கடகராசி நண்பர்கள் யாருமே நண்பர்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோடைய டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி அவங்க அவங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டால் கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கறதுக்கு டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்கள் கமெண்ட்ஸை வந்து தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். ஸோ இதன் மூலமாக நமது வீடியோ ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.